பிரம்மா பகவானை எப்படியாவது சாட்சாத்காரம் பண்ணணும்னு நினைச்சார். அப்படி சாட்சாத்காரம் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது அவரால் பண்ண முடியல யோக பலத்தினால. ஏன்னு பார்த்தா அவருடைய பாவங்கள் இருக்கு, எத்தனையோ ஜென்மத்துக்கு முன்னாடி பண்ண பாவங்கள் அப்படின்றத பார்த்தார். அதுக்கப்புறம் என்ன பண்றது அந்த பாவத்தை போக்க அப்படின்னு பதினாலு லோகத்துல பூலோகத்தை தேர்ந்தெடுத்தேர். ஜம்பூத்வீபம் பாரத வருஷம் வந்து அங்க வந்து தியானம் பண்ணியிருந்தேர். அப்ப அசரீர வாக்கு ஒண்ணு, ஆயிரம் அஸ்வமேத யாகம் பண்ணா பாவம் போகும் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் இந்த சத்யவிரத கஷேத்திரத்திலே ஒரு அஸ்வமேத யாகம் பண்ணாலே ஆயிரத்துக்கு சமம் அப்படின்னு சொன்ன உடனே பிரம்மா சந்தோஷப்பட்டு சத்யவிரத கஷேத்திரத்துக்கு வந்து காஞ்சிபுரம் நகர நிர்மாணம் பண்ணி யாகத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னும் பொழுது சரஸ்வதி தேவி இல்லாததுனாலே என்ன பண்றதுன்னு தெரியல. தன் புத்திரனை அனுப்புறேன் சரஸ்வதி தேவியை கூட்டின்னு வரத்துக்கு. அது வரைக்கும் சாவித்ரி தேவி முதலான மற்ற பத்னிகளோட யாகத்தை ஆரம்பிக்கலாம் நினைக்கும் பொழுதே அசுரர்கள்லாம் போய் சரஸ்வதி தேவி கிட்ட இந்த மாதிரி இப்படி ஆரம்பிச்சுட்டேர் அப்படின்னு சொன்ன உடனே மகா கோபத்தோட ராட்சசர்கள் எல்லாம் ஏவ விட அஷ்டபுஜ பெருமாளா வந்து யஜ்ஞத்தை சம்ரட்சிக்கிறார். அதுக்கப்புறம் இருளை போக காஞ்சிபுரம் மொத்தம் இருளாக, அப்ப ஞான தீப பிரகாசராக அவதாரம் பண்ணி அந்த இருளை போக்குறார். இருள் மட்டும் போக்கல, ஞான தீபம் நமக்கு சுவாமி தேசிகனும் கொடுத்த பெருமாள் தீப பிரகாசர். அதுக்கப்புறம் சரஸ்வதி தேவியே சரி, இதுக்கப்புறம் அவ குமாரர் பிரம்மாவுடைய குமார் போய் கூப்பிட்ட உடனே நம்ம யாகத்துக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கும் போதே வர வழியிலேயே யாகம் ஆரம்பிச்சிடுச்சுன்னு உடனே இன்னும் கோபமாக சரஸ்வதி தேவி வேகவதியாக வந்து வேகமாக வந்து எப்படியாவது இந்த யாகத்தை கலைச்சிடணும்னு வரும்பொழுது வேகா சேத்துவாக வந்தேர். அங்கேயும் யஜ்ஞ சம்ரக்ஷணம் பண்றேன். அதனால சுவாமி தேசிகன் வேகா சேத்து பெருமாள் மங்களாசாசனம் பண்ணும் பொழுது அன்று நயந்த அயமேதமாவேல்வி பொன்று புரையணங்கு பூம்புனலாய் கன்றிவர ஆதி அயனுக்கு அருள் செய்தனையானான் தாதை அரவணையான் தான். அன்று நயந்த அயமேதமாவேள்வி அஸ்வமேத யாகம் பண்றேர் பிரம்மா. அப்போ சரஸ்வதி தேவி வேகமாக வரா, பொன்று புரை அணங்கு வேகமா வந்ததுனால வேகவதி ஆர் அப்படின்னே பேரு. அப்போ கன்றிவர ஆதி அயனுக்கு பிரம்மாவுக்கு அருள் செய்த அணையானான். எப்பேற்பட்ட அருள் செய்தார், அணையாக வந்து அப்படின்னு சரஸ்வதி தேவி பெருமாளை பார்த்த உடனே அப்படியே அந்த இடத்துல நின்றுடுறாராம். அப்படி யஜ்ஞ சம்ரக்ஷணம் பண்றார் தாதி அரவணையான் தான் அப்படின்ற பெருமாள் அப்படின்னு யதோக்தகாரி. அவர் சேவிச்சாலே போரும், நம்ம சகல பாவமும் போகும் அப்படின்றார். தரணியல் மன்னி அயனார் தனித்தவம் காத்தபிரான் கருணையெனும் கருணை எனும் கடலாடி திருவனை கண்டதற்பின் திரள் நரஹெண்ணிய சித்திர குத்தன் தெரித்து வைத்த சுருணையில் ஏறிய சூழ்வினை முற்றும் துறந்தனமே அப்படின்னு வேகாசேத்துவாக அவதாரம் பண்ற இந்த பூமியில அப்படி ஸ்திரமா வந்து நிக்கிறேராம் சரஸ்வதி தேவியை நிறுத்தும்படி வேகமாக வச்ச. எப்பேற்பட்ட கருணை கடல் அப்படிங்கிறார். அப்பேற்பட்ட பெருமாள் சயன கோலத்துல இருக்கிற பெருமாளை நம்ம சேவிச்சாலே நம்மளுடைய பாவங்கள்லாம் சித்திரகுப்தன் எழுதி வச்சிருப்பாராம், பெருசா லிஸ்ட் எழுதி வச்சிருப்பார். யமன் கேட்பான், இவன் என்ன பாவம் பண்ணான்னா சொல்றதுக்குன்னு அந்த எடுத்து பார்த்தா அதுல ஒண்ணுமே இருக்காதாம். ஏன்னா நம்ம தான் அந்த பெருமாளை சேவிச்சிட்டோமே, உடனே எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சுன்னு. சித்திரகுப்தன் யோசிச்சு யமன் கிட்ட சொல்லலாம், இல்ல இல்ல நான் நிறைய தான் எழுதினேன், இவனுக்கு காணுமே அப்படிங்கிறான். யமன் என்ன அப்படி சொல்ற, இது கூட உனக்கு தெரியலையா அப்படின்னா என்ன அப்படின்னா, திரள் நரஹெண்ணிய சித்திரகுப்தன் தெரித்து வைத்து அவர் எழுதினது எல்லாமே போச்சு அப்படிங்கிறார். அப்படி இந்த பாவங்களை போக்கும்படியான பெருமாள் யதோக்தகாரி.